Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை எதை தவிர்த்தால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பானதாக மாறும், எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஸோ நமது வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே wish you many more happy returns of the day friends, happy birthday friends. மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியான சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சேர்ந்துள்ளது மிகப்பெரிய ஒரு யோகமான அமைப்புங்க. 11ஆம் இடத்தில் சூரியனுடன் புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதன் காரணமாகவும், மேலும் ராசியில் கேது பகவான் உள்ளார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் காரணமாகவும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது போட்டி பொறாமைகள் எல்லாத்திலையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வெற்றிகரமான தினமாக இன்றைக்கி நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. இந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு தெளிவு கிடைக்குங்க. மன தெளிவோடு இன்னைக்கு முடிவெடுக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. எந்த விதமான ஒரு விஷயங்களிலும் காரியங்களிலும் நீங்கள் மிகச்சிறப்பாக செய்யறதுனால உங்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் அந்த வெற்றி மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தி புத்தி இன்னைக்கு ரொம்ப தொழில்நுட்பத்தோடு இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தி உங்களது புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் மூலமாகவும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த விதம் அந்த அணுகுமுறை காரணமாகவும் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவதன் காரணமாகவும் மிகச்சிறந்த புகழ் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல ஒரு பாராட்டுகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களது காரியங்கள் மூலமாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய செயல்கள் மிக மிக சிறப்பானதாக பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்குங்க. வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய அளவில் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது அறிவு சார்ந்த விஷயங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல நல்ல விஷயங்களை இன்றைய தினம் உங்களது மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருந்தாலும் இன்று நீங்கள் செலவு செய்யறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா பட்ஜெட் போட்டு செலவு பண்ற வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பாராத வகையில் செலவுகள் இருக்கும். அது உங்க மன அமைதியை கெடுத்து விட வாய்ப்புகள் இருக்கு. எனவே செலவுகளை எது அவசியம் என்பதை நீங்கள் பிரித்து தனித்தனியாக வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது நிதிச்சிக்கல் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதார நெருக்கடி இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் லாபம் ஒன்று கிடைக்குது அப்படின்னா அதுக்காக செலவு பண்ணலாம், ஏதாவது புண்ணிய காரியத்துக்காக நீங்கள் செலவு பண்ணலாம். ஆனால் தேவையில்லாத விஷயங்களை வாங்குறது, ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களை மீண்டும் இன்னொரு முறை வாங்குறது போன்ற எதிர்பாராத செலவுகள் நீங்கள் இன்றைய தினம் சமாளிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நண்பர்களாகவே இருப்பீங்க. ஆனால் நட்பு வந்து ஆழமாகும் பொழுது உங்கள் வழியில் ரொமான்ஸ் உணர்வு வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே புதிதாக காதல் உணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து கொஞ்சம் நாசுக்காக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக வேலை பணிபுரியும் இடத்துல உங்களுக்கு அமையும். பிரச்சனைகள் ஏதாவது புதிய பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுல நீங்க ரொம்ப சாமர்த்தியமா உங்களது பிரச்சனைகளை கையாள வேண்டியது அவசியம். இன்னைக்கு நுட்பமாக நீங்கள் சிந்திப்பீங்க அப்படின்றதுனால உங்களது நுட்பமான அறிவு பெருகும் என்பதனால நீங்க கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெறுறீங்க. உங்களது ஓய்வு நேரத்தில் அப்பாடான்ட்டு உங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது வேலை செய்யணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா சில நபர்கள் திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வருகை தந்து உங்களுடைய திட்டத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவாங்க. அதனால உங்களது திட்டம் கெட்டு போக வாய்ப்புகள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களது திறமைகள் மூலமாக, புத்திசாலித்தனம் மூலமாக உங்களது எல்லா பிரச்சனையும் நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. இன்றைய தினம் குழப்பங்களாக இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் உங்களுக்கு ஏதாவது பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு நீங்க ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. புதுசு புதுசாக தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை நீங்கள் உங்களது காரியங்களில் அமல்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களோட திறமைகள் மிக மிக சிறப்பாக மற்றவர்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நமது தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும், எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே, அது ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் நிறம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க டார்க் ப்ளூ கலர், அடர் நீலம் நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக அது அமையும். மேலும் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. எனவே கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப பெரிய வாய்ப்புகளை இன்னைக்கு உங்க வாசக்கதவை வந்து தேடி வரக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்க திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்துல உங்களுக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எல்லா காரியத்தையும் இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. தோல்வியடைந்த சில காரியங்களை கூட இன்னைக்கு லிஸ்ட் போட்டு ஒவ்வொன்றா முயற்சி பண்ணுங்க. எல்லா காரியங்களும் நீங்கள் சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. சக்சஸ் மட்டும் இல்லாம தகுந்த பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையும். நாள் முழுவதும் உங்களை உற்சாகமாக வைத்திருக்க அது உதவிகரமாக இருக்கும். எனவே தாராளமாக அதை செய்யுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வீடு நீங்க மாத்தலாமா அப்படின்றது சிந்தனைகள் உங்களுக்கு மனசுல இருக்குங்க. உங்க வீட்டை மாத்துறது அல்லது அலுவலகத்தை மாத்துறது போன்ற சிந்தனைகள் உங்களுக்கு உங்களது தொழிலையோ அல்லது உங்களது பர்சனலான வாழ்க்கையிலோ இன்னைக்கு இருக்கலாம். வியாபாரம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் நிச்சயம். உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் வெற்றிகரமான நல்ல சூழ்நிலையும் இப்போ அமைஞ்சிருக்கு. எனவே புதிய காரியங்களை தயங்காமல் முயற்சி பண்ணுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அட, இதெல்லாம் ஒரு தடையா நமக்கு இருந்திருக்கு, இத்தனை நாள் நமக்கு தெரியாம போச்சே அப்படின்ட்டு நீங்க இன்னைக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமையறதுனால நல்ல ஒரு புரிதலும் உங்களுக்கு நல்ல ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறையையும் நல்ல முன்னேற்றத்தை தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாற வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு புத்துணர்வான ஒரு உற்சாகமான நாளாகவே அமையுங்க. அமைதியாக செயல்படுங்க, நிதானத்தோடு செயல்படுங்க. உங்களுக்கு வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம் நம்புறேன். அதனால எல்லாருமே நம்ம வீடியோ வந்து லைக் பட்டனை தட்டி விடுங்க. யார் யாருக்கு வீடியோ பிடிச்சிருக்கோ தாராளமாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. 1 மில்லியன் லைக்ஸ் நான் எதிர்பார்க்கிறேன். நம்ம இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அது எப்பவுமே ஓப்பனில் தான் இருக்கும். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதியவராக இருந்தீங்க அப்படின்னா மொபைலில் உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் வராது. அதனால் இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. தினசரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மொபைலில் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் தினசரி பார்க்க முடியும். மேலும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின ராசி பலன்கள் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.